வரக்கூடிய தேர்தல் திமுகத்திற்கும் நடக்கின்ற அம்பின் நுனியும் குருவியின் கருத்தும் தான் உன் கண்ணுக்கு தெரிய வேண்டும் அர்ஜுனா அர்ஜுனா அன்புமணி ஆகிய நாள் சம்பே அன்புமணி ஆகிய நாள் இந்த கையில் வில்லில் அம்பு கண்டில் குருவியின் கழுத்து எனக்கு அப்படித்தான் தெரிகிறது என்றாரே அண்ணா சொன்னார் பொருத்தமா இருக்கு அன்புமணி ஆகிய நான் கீழ்கண்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றுவேன் என்று தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள் குருவப்படும் முன்பாக உறுதியேற்கிறேன்

எங்க போனாலும் இப்ப பாட சொல்லிடுறாங்க எத்தனை ஏமாற்றுவார் இந்த நாட்டில சொந்த நாட்டில சத்தியம் தவறாத உத்தமி போலவே நடிக்கிறார் சமயம் பார்த்து நல்ல கொள்ளையும் அடிக்கிறார் அதுக்கு முழு காரணம் இந்த நாடகத்திற்கும் காரணம் இதுவரைக்கும் நாடகம் பாக்கு ரொம்ப இந்த நாட்டிய நாடகத்துக்கு இடம் தந்த நாரதகான சபா நிர்வாகத்தினருக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன்